எப்படி இருக்கு ஓப்பன் பண்ண போகிறேன். எப்படி இருக்கு பன்றி இறைச்சி கிரேவி. வா, சூப்பராக இருக்கா? அப்படியே கொழுப்பு மிதக்க மிதக்க சும்மா நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணது வேற லெவலில் இருக்கும். அள்ளி காட்டத்தா இந்த வாரு வாறு எப்படி மிதக்கு பற்றிலாம் தக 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 தக. வா, எப்படி இருக்கு? ஃபுல்லாக கொழுப்பு தான், அதே நெய்யாக உருகி இருக்கு. சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம் நண்பர்களே. சரி, ஒரு பொத்தம் போதுமா ஒரு கரண்டி எடுத்து அப்படியே ஊற்றுவோமா? அப்படியே கொண்டு இதில் வைக்கலாம். பன்றி கறியை பாருங்க, ஐயோ சும்மா தக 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 தகன்னு அங்கங்கே ஓடுது நண்பர்களே. கொஞ்சமாக கிரேவி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குதா? சூப்பராக இருக்கு. சூப்பர். வணக்கம் நண்பர்களே, welcome back Mallika TV YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு பன்றி இறைச்சி குழம்பு தான் வச்சு சாப்பிட போகிறோம். அந்த பன்றி கறி எப்படிலாம் இருக்க போகுது அதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. நான் வீடியோ பார்க்கலாம். நண்பர்களே, வழக்கம் போல் நமக்கு சாப்பாடு இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பன்றி இறைச்சி கிரேவி இருக்குது. பார்ப்போமா எப்படி இருக்கு? ஓப்பன் பண்ண போகிறேன். எப்படி இருக்கு பன்றி இறைச்சி கிரேவி. வா, சூப்பராக இருக்கா? அப்படியே கொழுப்பு மிதக்க மிதக்க சும்மா நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணது வேற லெவலில் இருக்கும். அள்ளி காட்டத்தா இந்த வாரு வாறு எப்படி மிதக்கு பற்றிலாம் தக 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 தக. வா, எப்படி இருக்கு? ஃபுல்லாக கொழுப்பு தான், அதே நெய்யாக உருகி இருக்கு. சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம் நண்பர்களே. ஆரம்பிப்போமா? சரி, ஒரு பொத்தம் போதுமா ஒரு கரண்டி எடுத்து அப்படியே ஊற்றுவோமா? அப்படியே கொண்டு இதில் வைக்கலாம். பன்றி கறியை பாருங்க, ஐயோ சும்மா தக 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 தகன்னு அங்கங்கே ஓடுது நண்பர்களே. இப்போ கொஞ்சமாக கிரேவி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குதா? சூப்பராக இருக்குல்ல? Wow, super. எப்படி இருக்கு? அப்படியே மின்னுதுங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சாலே இந்த மாதிரி பன்னி கறி வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா அதை இந்த மாதிரி சரி ஃபஸ்ட் அடிக்க ஆரம்பிப்போங்க. பாருங்க கறியை வரும் சும்மா தக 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 தகன்னு ஆடுதுங்க. ஐயோ.
ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கிரேவியை வச்சு டேஸ்ட் பாருங்க. பன்னியோட எலும்பு எல்லாமே டேஸ்ட் சேர்த்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிடுவோம். ஓகேவா? ஃபஸ்ட் வாய் அமோகமாக இருக்கு நண்பர்களே, வேறு லெவல். பாருங்க, சும்மா கொழுப்பாக தான் மின்னுது, ஃபுல் கொழுப்பு தான். ஸோ நீங்களாம் வெயில் காலத்தில் நல்லா வாங்கி சாப்பிடுங்க. ரெண்டாவது வாய் அருமையாக இருக்குது நண்பர்களே. இப்போ தான் இந்த பார்த்தீங்களா பன்னிக்கறி கறி எப்படி உடையுது பாருங்க. அப்படியே நெய்யாக தான் மிதக்கும். சாப்பிடுமா? அப்படி இருக்கும் நண்பர்களே, சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பாடு கூட சேர்ந்து நல்லா குடச்சி வேற ஃபுல்லாக வாடுறோம். இந்த மாதிரி வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும். அப்படியே வச்சு மூடி, வாவ், தரமோ தரம். வெயில் நேரத்துக்கு இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொழுப்புல கடிக்கும்போது அப்படியே இருக்கு, அருமையாக இருக்கும். வேற லெவல். இது பன்றியோட எலும்பு. இந்த எலும்பு காரி எல்லாமே சேர்த்து வாங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி சும்மா பஞ்சு பஞ்சா வெந்து சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா? சாப்பிடுமா? அருமையாக இருக்கு. நீங்கள் எப்பவுமே எலும்பு கறி வால் எல்லாமே சேர்ந்து வாங்கி சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி, அந்த சாதத்துக்கு சும்மா நெய்யே நீங்கள் ஊற்ற தேவையில்லை. இந்த பன்னிக்கறியை பொறுத்த அளவுக்கு நெய் ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிடலாம். சூப்பருங்க. பன்னிக்கறின்னு ஒரு நல்ல எலும்பு இருக்கு பாருங்க. அதெல்லாம் எலும்பு, நல்லா எலும்பு சூப்பராக இருக்கும். பொடி பொடி எலும்பு டிஸ்டர்ப் பண்ணுது. சூப்பராக இருக்கும், வேற லெவல்.
நெய் ஊற்றாமலே எப்படி மின்னுது பார்த்தீங்களா? வழக்கமாக இதெல்லாம் வச்சு நம்மளுக்கு ஃபுல்லாக அந்த எவ்வளோ பெரிய கறி பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சாக இருக்கும். எப்படி வந்துருக்கு, சூப்பராக இருக்குங்களா? இதை அப்படியே இதில் சோத்தில் வச்சு எவ்வளோ பெரிய கறி அது இது மூடி சாப்பிட்டு பார்த்தோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். செம்ம சாப்பாடுங்க. சரி சரி, கடைசியாக ஒன்று வார வச்சு சாப்பிடுவோம். அப்பா அப்படியே மூடி ரொம்ப கொழுப்பாக தான் இருக்குது. தரமான சாப்பாடுங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வெள்ளரிக்காய் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நைட்டாக போயிட்டே இருக்குது. அருமையாக இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். நான் இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்க போடுறேன். நீங்களும் நேரம் கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டு இந்த வாரம் எப்படி ஆடு வைக்கலாம். ஐயோ, சாப்பிட்டு தனியாக சாப்பிடுவோம்மா. ஓகே, வேற லெவல். சரி, ஓகே நண்பர்களே, கடைசி அந்த சோறு வச்சு கூட முடிச்சு இந்த வீடியோ முடிச்சு விட்ருவோம். நல்லா சோறை கிளப்பி இது உள்ள வச்சு மூடி சும்மா பட்டர் சாப்பிட்ட மாதிரி அப்படியே பல பல வளான்னு சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நீங்களும் இதே மாதிரி வெயில் நேரத்தில் நல்லா பன்றி இருக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, நான் இதை தான் சாப்பிட்டு அப்படியே தூங்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.